S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம்.
சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிரம்மாண்ட பேச்சு போட்டி நெல்லை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இடம் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி, திருநெல்வேலி. கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
சமூக வலைதளங்களில் பயனாளரின் கருத்தை அனுமதியின்றி மத்திய அரசு நீக்க முடியுமா என்பது குறித்து பதிலளிக்குமாறு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சமூக வலைதள நிறுவனங்கள் மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி பயனாளர்களுக்கு தெரியாமலேயே அவர்களது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் இருந்து நீக்கப்படுவதாக கூறி மென்பொருள் சுதந்திர சட்ட மையம் எனும் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணையின் போது தகவல்களை நீக்குவதற்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்றாலும் பயனாளரின் கருத்துக்களை கேட்க நோட்டீஸ் அனுப்பாமல் நீக்குவது இயற்கை நீதியின் கொள்கையை மீறக்கூடியது என மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பயனாளருக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் பெறப்பட்ட பிறகு நீக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்தார். ஒருவேளை சம்பந்தப்பட்ட பயனாளர் யார் என்பதை கண்டறிவதில் சிக்கல் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட சமூக வலைதள நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் பெற வேண்டும் எனவும் கூறினார். இதனையடுத்து சமூக வலைதள பயனாளரின் கருத்தை கேட்காமலே சமூக வலைதள கணக்குகளில் உள்ள தகவல்களை மத்திய அரசால் நீக்க முடியுமா என்பது குறித்து பதிலளிக்குமாறு நோட்டீஸ் பிறப்பித்து வழக்கை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.